வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. பிரதமர் வந்து இன்னைக்கு வந்து கன்னியாகுமரி வராரு. அதற்காக வந்து கமாண்டோ படையினர்லாம் வந்துட்டாங்க ஒரு பாதுகாப்புக்கு. அதை வந்து இன்னைக்கு போலீஸார் தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இது வந்து இந்த செய்தி ஒரு சாதாரண செய்தியாக இருக்கலாம், வழக்கமான நடைமுறையாக இருந்தாலும். ஏன்னா மேலேருந்து உயர் அதிகாரிகளுக்கு இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையினருக்கு உத்தரவு வரல இவங்களை அனுமதிக்கிறது தொடர்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வட இந்தியா சேனல்லாம் பார்த்தீங்கன்னா கமாண்டோக்கள் தடுத்து நிறுத்தம் அப்படின்னு போயிட்டுருக்கு. ஏன்னா இன்னையோட பிரச்சாரம் முடியக்கூடிய நேரத்தில் மக்களை திசை திருப்பக்கூடிய வேலைகளில் மோடி ஈடுபடுறாரு. கேட்டால் வந்து அமைதியாக தான் நான் பிரச்சாரம், நான் உட்காந்து தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லுவார். உடனே டெல்லியில் இருக்கக்கூடிய பிஜேபி ஆஃபீஸ்லேருந்து தமிழக பிஜேபிக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு. அந்த கடிதத்தில் இது வந்து தனிப்பட்ட இதில் வந்து நீங்கள் வந்து யாரும் வந்து கலந்துக்காதீங்க, அதாவது கட்சிக்காரங்க யாரும் வர வேணாம்னு சொல்கிறாங்க. சரி, ஏன் திடீர்னு சொல்கிறாங்க? பிரதமர் மோடி வருவார் 2 நாளைக்கு முன்னாடியே தெரியும். திடீர்னு இன்னைக்கு பிஜேபி அனுப்ப வேண்டிய நோக்கம் என்ன? நேற்றே சொல்லியிருக்கணும் இல்லைங்க, இப்போ ஏன் திடீர்னு சொல்கிறான்னு பார்த்தா அப்புறம்தான் தெரியுது தில்லாலங்கடி. ஏற்கனவே பிஜேபி நிறைய வேலையெல்லாம் பண்ணுவாங்க, அதே போல தான். என்னென்னா இவங்க வந்து தேர்தல் ஆணையத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து அதெல்லாம் எதிர்பார்த்தாங்க, கம்ப்ளைண்ட்லாம் கொடுப்பாங்க அப்படிலாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் இவங்க நினைக்காதது என்னென்னா, தேவையில்லாமல் கபில் சிபல் அங்கே போய் சத்தீஸ்கரில் உட்காந்துட்டு இல்லை இல்லை நம்ம கோர்ட்டுக்கு போவோங்கிற மாதிரி சொன்ன உடனே கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ அப்போ ஏதாவது ஒரு விஷயம் ஆயிரும். அப்போ கோர்ட்டில் இந்த கேஸ் வரும்போது ஒருவேளை பிரச்சனை ஆச்சுன்னா, ஐயா இது கட்சியோடைய நிகழ்ச்சியே இல்லை, நான் தனிப்பட்ட முறையில் போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு விஷயம். ஆனால் என்னென்னா கடைசியாக அந்த சொம்ப மறந்துட்டியே அப்படிங்கிற மாதிரி பிரதமருடைய தனிப்பட்ட பயணம் அப்படின்னா அரசாங்க காசா அவருடைய காசா அப்படிங்கிறத விளக்க வேண்டும். இல்லை பிஜேபி காசு கொடுக்குறாங்களா ஒன்று. இன்னொன்று, இந்த தேர்தல் முடிய போகுது, அதாவது 1ஆம் தேதி, அதுவரை வேட்பாளர் கணக்கில் தான் செலவெல்லாம் வரும். அப்படி ஒருவேளை அவர் போனால் அதுவும் வேட்பாளர் கணக்கில் சேர்க்கப்படுமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு கமாண்டோக்கள் தடுத்து நிறுத்தம் அப்படிங்கிறது தேசிய அளவில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டு இருக்கிறது. இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். முதல்ல ஒரு விஷயம் நல்லாவே தெரியும் மோடி அவர்கள் எதுக்கு வராருன்னு. முதல் நாள் நம்ம தான் இந்த விஷயத்தை சொன்னோம், இவர் வர்றதே இதுக்காக தான்னு. நல்லா கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தலைவன் எவ்வழி தொண்டர் அவ்வழி. நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி கோயம்புத்தூரில் நிற்கக்கூடிய அண்ணாமலை, எந்த வேட்பாளரும் பண்ணல இந்தியா முழுக்க, அண்ணாமலை கோயம்புத்தூரில் 10 மணிக்கு மேலே கை காட்டிட்டு போனார். உடனே தப்புங்கன்னு காவல்துறையினர் சொன்ன உடனே உட்காந்து நடு ரோட்டில் உட்காந்தார். ஏங்க நீங்கள் பண்ணுறது தப்புன்னா எந்த லால சொல்லியிருக்குது, எனக்கே நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்களா லா அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொன்னார்னா, 10 மணிக்கு மேலே பிரச்சாரம் பண்ணக்கூடாது ஒழிய நான் காரில் உட்காந்து டாட்டா காட்டிட்டு போகிறத யார் தடுக்க முடியும்னு ஒரு வேல்யூபிள் பாயிண்ட்டை கேட்டார். இவர் சொல்கிற அதே தான் இப்போ மோடி பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு?
ஏங்க பிரச்சாரம் ஆயிருங்கன்னா அது எப்படிங்க பிரச்சாரம் ஆகும்? அவர் அமைதியாக வந்து அமைதியாக உட்காருவாராம். இது எப்படி பிரச்சாரம் ஆகும்? கொஞ்சம் யோசனை பாருங்க, இது எப்படி பிரச்சாரம் ஆகும்? கேட்டால் மெச்சூரிட்டி இல்லைன்னு அதே தான். இப்போ திடீர்னு ஏன் வந்து மோடி அவர்கள் இந்த இது பண்ணுறாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், அங்கெல்லாம் ஃபோக்கஸ்லாம் இருக்கும். சரி, எல்லாத்தையும் தாண்டி இப்போ எழக்கூடிய சந்தேகம், இவ்வளவு நாள் 2 நாள் இல்லாமல் திடீர்னு மேலேருந்து சொல்லக்கூடிய காரணம் நீதிமன்றத்துக்கு போனால் பிரச்சனை வரும் ஒன்று. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, இவர் பர்சனல்னு சொன்னால் கூட வருவதற்கு கேமராலாம் ரெடி ஆயிடுச்சு. இவர்களுக்கு என்ன சிக்கல் வருதுன்னா, அந்த தியான மண்டபத்துக்குள்ள புகைப்படம் கேமரா அலவுடு இல்லை. அப்போ ஐயா உள்ளே இருக்கிறத எப்படி மக்களுக்கு தெளிவுபடுத்திங்க சொல்லுங்கள்? இப்போ உள்ளே அவர் போகிறார், ஆனால் ஐயா வந்துட்டார், உள்ளே போகிறாரு, போய்விட்டார், ஓகே, தியானத்தில் இருக்கிறார். தியானத்தில் மத்தியானம் அப்போ நம்ம அண்ணாமலைலாம் பேட்டி கொடுப்பார்ல, ஐயா தியானத்தில் இருக்கார், அநேகமாக வரும்போது 1ஆம் தேதி ஒரு நல்ல ஒரு விஷயத்தோடு வருவார், அடுத்த 100 நாளைக்கான விஷயத்தை வருவார் அப்படின்னு சொல்வார். தொடர்ந்து தியான மண்டபத்தில் இவர்களுடைய பிளான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க உங்கள் பிளானே வேற, தியான மண்டபத்துக்குள்ள புகைப்படம் எடுக்க அனுமதி இல்லை. ஆனால் விவேகானந்தர் அங்கே போகிறாங்கல்ல, இது நம்ம திருவள்ளுவர் அண்ணாமலையார் தான் ஐடியா கொடுத்தது, நீங்கள் விவேகானந்தரோட நிறுத்தாதீங்க ஐயா, நீங்கள் நேராக கிளம்பி போய் போட்டில் கிளம்பி இது திருவள்ளுவர்கிட்ட போகிறீங்க, அந்த ஏறும் போதே நம்ம ஃபோட்டோகிராஃபர் வந்துடுவார், ஃபுல்லாக கவர் பண்ணுவார், நேராக நீங்கள் திருவூரில் போய் மாலை போடுறீங்க. அப்போ அகில இந்திய மீடியாலாம் உங்களை கவர் பண்ணுவாங்க. 1ஆம் தேதி ஃபுல்லாக உங்களை பற்றி தான் பேச்சு. இப்போ 1ஆம் தேதி காலையில் வாக்காளர் போகும்போதே உங்கள் முகத்தை பார்க்காம போகவே முடியாது. அதுக்கு நடுவில் இன்றைக்கி தான் போகிறாரு வராருன்னு இன்றைக்கி நைட்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. நைட் எத்தனை மணிக்கு போனாருன்னு நாளைக்கு நாளிதழ்களில் வரும். எப்படி நாளைக்கு 31ஆம் தேதி இன்னையோட முடிஞ்சுது, 31ஆம் தேதி வரக்கூடிய பத்திரிகையில் பிரச்சாரம் முடிந்ததுப்பா, எல்லாம் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க மற்றவங்களாம். ஐயா மோடி அவர்கள் கன்னியாகுமரி இத்தனை மணிக்கு வந்தார், இத்தனை மணிக்கு போனார், அவரை வரவேற்க யாரும் வரவேணான்ட்டார், இந்த மாதிரி ஆடம்பரம் எனக்கு பிடிக்காதுன்ட்டார். எல்லா செய்தி வரும். 31ஆம் தேதி அவர் லைம் லைட்டில் இருப்பாங்க. நல்லா யோசனை பாருங்க, வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக அவரை பற்றி நீங்கள் பேசுவீங்க. கரெக்டாக 1ஆம் தேதி காலையில் ஐயா வெளில வந்துடுவார், 2ஆம் தேதி வரமாட்டார், 1ஆம் தேதியே வந்துடுறார். அப்போ 1ஆம் தேதி அவரை பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து ஓட்டே போட போகிறீங்க. இது அப்பட்டமாக நல்லாவே தெரியுது எதனால் பண்ணுறார். ஆனாலும் அவர் சொல்கிற டைலாக்கு, பிஜேபி சொல்கிற டைலாக், இது வந்து எங்களுக்கு வந்து தனிப்பட்ட நாங்கள் உள்ளே போய் உட்கார போகிறோம் அப்படின்ட்டாங்க. இன்னும் பல விஷயங்களை இந்த நாடு பார்த்துருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்ல, இன்னைக்கு நான் பஞ்சாபில் வந்து தேர்தல் நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் இவ்வளவு நாள் பேசாத மன்மோகன் சிங் இப்படி ஒரு மோசமான பிரதமர் நமக்கு இந்தியா கிடைச்சது ரொம்ப வருத்தமாக இருக்குது, இப்படி ஒரு நாகரிகமே எல்லாம் பேசுகிறாரு அப்படின்னு சொன்னார்ல, காந்தியை பற்றி நிறைய பேசுகிறார். மன்மோகன் சிங் பேசியது ஏன் முக்கியம்னா, மன்மோகன் சிங் பஞ்சாப் மக்களின் ஒரு அடையாளமாக பார்க்குறாங்க. அவருக்கு பெரிய பெருமையை தந்தது காங்கிரஸ். இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க அவங்க, ஜூன் 1 ஞாபகம் இருக்கா, ப்ளூ ஸ்டார் இந்திரா காந்தி அம்மா வந்து பொற்கோயிலுக்குள் அனுப்புனாங்க. அதெல்லாம் முடிஞ்சு போன கதைங்க, பழைய கதைலாம் எடுபடுமா? ஆனால் அதே காங்கிரஸ் தான் மன்மோகன் சிங் அவர்களுக்கு 10 ஆண்டுகள் ஆட்சி பண்ண ஒரு அனுமதி கொடுத்தாங்க. அனுமதினா அவங்க தான் அனுமதி கொடுத்ததுனால தான் பண்ணுறாரு. இப்போ அவர் சொல்கிறாரு, மோடி சொல்கிறது எடுபடுமா, நம்ம மன்மோகன் சிங் அவர்கள் சொல்கிறது எடுபடுமா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு திடீர் ட்விஸ்டாக இந்த விஷயத்தை எப்பயுமே பிஜேபி இப்படி தான் பண்ணுவாங்க, கடைசி நேரத்தில் தான் முடிவெடுப்பாங்க. நீங்கள் நல்லா யோசனை பாருங்கள், ஆளுநர் வந்து கோப்பு கையெழுத்து போட மாட்டார், நீதிமன்றம் போனோன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கையெழுத்து போடுவார். லட்சத்தீவு எம்பிக்கு பதவியை மீண்டும் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, கடைசி நேரத்தில் உச்சநீதிமன்றம் போகும்போது பண்ணுறாங்க. அதே மாதிரி செந்தில் பாலாஜி வழக்கு வரும்போது கடைசி நேரத்தில் போய் வக்கீல் வந்து இது பண்ணலைங்க, எனக்கு இன்னொரு நாள் டைம் கொடுங்கன்னு கேட்குறவங்க. இப்படி பல விஷயங்கள். கெஜ்ரிவாலுக்கு 50 நாளாக சார்ஜ் ஷீட் போடல, கடைசியாக 15 நாளில் சார்ஜ் ஷீட் போட்டாங்க. இப்படி பல விஷயங்கள் பண்ணும்போது இன்னைக்கு உச்சநீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் தலையிட்டு இதை நிறுத்திட்டா பிளான் பி வச்சுருக்காங்களாம். பிளான் பி என்ன? ஐயா மோடி கமாண்டோ படையினர் வராங்க. இப்போ என்ன மக்கள்கிட்ட என்ன கமாண்டோ படையினரை நிறுத்திட்டாங்களா? இப்போ அது ஒரு பெரிய பரவலாக பேசப்படும். ஆனால் அது சாதாரணமான விஷயம், ரைட்டு. ஒருவேளை கமாண்டோ படையினர் நிறுத்தினாலும் அனுமதி கொடுக்கலன்னா என்ன பண்ணுவார்? அனுமதி கொடுக்கலன்னா தேவையே இல்லைங்க, இருந்தாலும் நான் உட்காந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்து நான் பண்ணுவேன் பாரு. இன்னொன்று, திமுக காங்கிரஸ் எல்லாம் பாருங்க சனாதன சக்திகள், நான் பிரார்த்தனை பண்ண போகிறேன், அதை கூட விட மாட்டாங்க. ஒரு பிரதமராகிய அதை விடுங்க, ஒரு ஏழை தாயின் பையன் நான் விவேகானந்தர் இடத்துக்கு கூட போகக்கூடாதுங்கிறது என்ன நியாயம் அப்படின்னு அழகாக கேட்க ஆரம்பிப்பார். இது ஓட்டாக மாறுமானா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்படிலாம் பேசினா இப்போ கோ பேக் மேடி கோ பேக் மேடின்னு போஸ்ட் அடிச்சிருக்காங்க. ஏன் திமுகவோ விடுதலை சிறுத்தைகளோ பெரிய லெவலுக்கு எடுக்கல? அவங்களும் யோசிப்பாங்கல்ல, என்னங்க ரொம்ப இவரை பண்ணோம்னா இது நெகட்டிவ் போயிடும், இப்போ இவங்கெல்லாம் இவர் தடுக்கிறாருங்கிற அளவுக்கு போயிடும். பிரதமர் மோடி அதாவது என்னென்னா ஒரு கண்ணியமிக்க ஒரு, ஏன்னா சண்டைக்கு போகும்போது கூட ஒரு நியாயமான ஒரு ஆளோட சண்டைக்கு போகலாங்க, நியாயமே இல்லாத ஆளோட எப்படி நம்ம சண்டைக்கு போகணும்? தந்தை பெரியார் ஒரு வார்த்தையை சொல்லுவார், யார்கிட்ட வேணால் சண்டைக்கு போகலாம், ஒருத்தர்கிட்ட சண்டைக்கு போகக்கூடாதுன்னு. அது யாருங்கிறத தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரியும். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு இதுக்கு வந்து மானாமதுரைக்கு இவர் வர்றாரு அமித்ஷா. தொடர்ந்து நேஷனல் மீடியாலெல்லாம் அமித்ஷா கோயிலுக்கு போகிறார், ஐயா மோடி தியானம் இருக்க போகிறார். இப்படி கடைசியில் அந்த 57 தொகுதிகளை இவர்கள் வைத்து விளையாடும் விளையாட்டு. விவேகானந்தரை தேர்ந்தெடுக்கிற காரணம் எல்லாருக்கும் தெரியும். மேற்கு வங்காளத்தில் வரணும், மேற்கு வங்காளத்தில் ஓரளவுக்கு பெரிய ஆளாக இந்தியா ஃபுல்லாக நினைக்கிறோம், மேற்கு வங்காளத்தின் ஐக்கானாக கருதப்படக்கூடிய நரேந்திரர் விவேகானந்தர் அப்படிங்கும்போது அங்கே இருக்க மொழிகள் பரவாயில்ல ஐயா வந்து விவேகானந்தருக்கெல்லாம் போறார் ஐயா, ஏன்னா மண்ணின் மைந்தர் அப்படின்னு மம்தா சொல்கிறாங்க. அதை எதிர்கொள்ள உங்களுக்கு ஆள் இல்லை. ஒன்று வேணாம், தேஜஸ்வி நேத்து என்ன சொன்னார், யார் யா நீ, பீகார் குஜராத்லேருந்து வந்து பீகாரில் என்ன மிரட்டியா நீ, ஓட விட்டுருவேன்னு சொன்னாரா இல்லையா? அந்த வார்த்தை எவ்வளோ பெரிய வைரல் ஆச்சு. நீங்கள் நினைக்கலாம் என்னங்க அது இது அது பேர் என்னது, ஒரு மாநிலத்தில் வந்து குறுகிய எண்ணத்தோடு இருக்கீங்களே, பெரிய எண்ணத்தோடு இருங்க. அண்ணாமலை தான் சொல்கிறார், குறுகிய எண்ணம். அப்புறம் எதுக்கு நீங்கள் போய் இதில் போயிட்டு ஒரிசாவில் போயிட்டு VK Pandian தமிழ்நாட்டிலலாம் கொண்டு வந்துட்டான்னு சொல்லுவீங்க? தமிழ்நாட்டில் வந்து கதை விட்டுட்டு இருக்கிறது, தமிழை நாங்கள் வாழ வைக்கிறோம்னு சொல்லிட்டு நீங்கள் வாழ வச்ச கதை தான் தெரியுமே. சமஸ்கிருதத்துக்கு எத்தனை கோடி கொடுக்குறீங்க, தமிழுக்கு எத்தனை கோடி கொடுக்குறீங்க? தமிழில் இருக்க மெட்ரோ, தமிழ்நாட்டில் மெட்ரோ இதுக்கு பணமே கொடுக்கல. வெள்ளச்சேதம்னா நீங்கள் பணம் கொடுக்க மாட்டீங்க. கேட்டால் தான் உதயநிதி கேட்டது உங்கள் அப்பா வீட்டு காசுன்னா அதுக்கு அவ்வளோ கோவம் வந்துருச்சு. ஐயோ பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க உருண்டு உருண்டு புரள்றீங்க. நம்ம ஒரே விஷயம் தான் எல்லாத்தையும் கேட்டு நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, சாதாரண மக்கள்கிட்ட ஏறுங்க. இதே ஜெயலலிதா அம்மாவாக இருந்தால் இவரெல்லாம் இந்த மாதிரி பண்ண முடியுமா? அண்ணாமலை வந்து கமலாலயத்தில் உட்காந்து என்னை அரெஸ்ட் பண்ணி பாருன்னு சொல்ல முடியுமா? அரெஸ்ட் பண்ணால் உடனே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான். அதனால் இன்னைக்கு அந்த அம்மா இல்லை, அந்த அம்மா இருந்திருந்தால் கதையே வேறு. இந்த அளவுக்கு மோடி வந்து பண்ணிட முடியுமா? அதாவது என்னென்னா, நேரம் சரியில்லைன்னா எல்லாம் நல்லா மோசமாக நடக்குங்கிற மாதிரி ஏதோ இவங்க ஆட்சியில் இருக்காங்க, நிறைய விஷயம் பண்ணுறாங்க. ஆனால் காலம் மாறும், இதே நிலைமை உங்களுக்கு வரும், கண்டிப்பாக வருங்க, எழுதி வச்சுக்கோங்க. இவர்கள் என்ன, இவங்க பண்ண பாவத்துக்கு என்ன பாடுபடுகிறார்கள்னு சொல்கிறோம். பாவம் உண்மையிலேயே பாவம் நிறையா பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஏழை மக்கள் எவ்வளவு இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் சும்மா பார்த்தா கோயில், இங்கே பார்த்தா அறநிலைத்துறை, இதே ஒரு வேலையாக போயிட்டு இருக்குதுங்க. அண்ணாமலைக்கும் பேசுகிறதெல்லாம் பொய் பொய்யா பேசுகிறாரு. இன்னொன்று, எடப்பாடி மறுபடியும் சொல்கிறோம், மேலே மட்டும் பிஜேபி வரல, திமுக விடுங்க, எடப்பாடி அடிப்பா, எடப்பாடி ஓட விடுவார் பாருங்க அண்ணாமலையை. அவருக்கு தெரியாது, அவருக்கு எடப்பாடிக்கு, அவரும் அமைதியாக தான் இருக்கார், பார்த்துட்டு இருக்கார். மேலே பிஜேபி வரலைன்னா அண்ணாமலைக்கு ஒரு ரவுண்டு கட்டுறதுக்கு எடப்பாடி போதும். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.